ஹாய் ஹலோ வணக்கம். Captain புகழ் பாடும் வண்ணமாக நம்ம தொடர்ந்து விஜயகாந்த் சார் நடித்த படங்களை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து எழுபத்தி எட்டாவதா வெளியான படம் தான் உள்ளத்தில் நல்ல உள்ளம். இது வந்து மணிவண்ணன் டைரக்ஷன்ல, கங்கை அமரன் மியூசிக்கில் அண்டு பாடல்களோட இந்த படம் வந்து ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினோட ஸ்டோரி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது. ஏன்னா இதை தொடர்ந்து பார்க்கக்கூடிய சில ரசிகர்கள் இருக்கிறீங்க. நான் ஒரு சின்ன தப்பு பண்ணினேன், அதை உடனே எனக்கு கமெண்ட்ல சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் ஆணையிட்டால் அப்படிங்கிற படத்தில் வந்து சங்கர் கணேஷ் மியூசிக்னு நான் சொன்னேன். ஆனால் ஒரு நபர் வந்து அது வந்து சங்கர் கணேஷ் இல்லை ப்ரோ, அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஏ ராஜ்குமார்னு சொன்னார். அதுதான் உண்மையும் கூட. படத்தில் வந்து நான் கவனிக்க தவறி தவறிட்டேன். கூகுளில் வந்து சங்கர் கணேஷ் அப்படின்னு போட்டதுனால நான் கூகுளை நம்பி நான் அந்த ரிவ்யூ பண்ணிட்டேன். அதனால் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். இனிமேல் அந்த மாதிரி பிள்ளை நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம இந்த படத்தினோட ரிவ்யூ போவோம். இந்த படத்தினோட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளத்தில் நல்ல உள்ளம். இந்த படத்தினோட நடிகர்கள் யாருன்னு பார்த்தலாம். Captain புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் சார், ராதா, வினு சக்கரவர்த்தி, ராதா ரவி, செந்தில், ஜனகராஜ், விஜயன் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. மாதுரி, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். இந்த படத்தினோட ஸ்டோரி பற்றி பார்ப்போம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நேர்மையான ஒரு இன்ஸ்பெக்டர், அவங்க பேர் வந்து ஷீலா, அவங்க வந்து ராதா. அவங்க வந்து அவங்களுக்கு கமிஷனர் இருக்கக்கூடிய ஒரு வினு சக்கரவர்த்தி. கமிஷனரும் ராதா ரவியும், கமிஷனர் வினு சக்கரவர்த்தியும் ராதா ரவியும் விஜயகாந்த் சாரும் மூணு பேரும் பார்ட்னர்ஸ். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மக்லிங்ல பார்ட்னர்ஸ். இப்போ வந்து ஷீலா வந்து அந்த ஸ்மக்லிங் குரூப்பை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரான ஷீலா தன்னுடைய பவரை பயன்படுத்தி எப்படியாவது ஒரு வகையில் மைக்கேல் ராஜா கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து போகிறாங்க. மைக்கேல் ராஜ் யாருன்னு சொல்லிட்டு சில ட்விஸ்ட் வைப்பாங்க. உண்மையிலே அது எனக்கு வேற லெவலாக இருந்துச்சு. மைக்கேல் ராஜ் யாருன்னு பார்த்த உடனே ராதா ரவி காட்டுவாங்க. ராதா ரவி ஒரு கார்டனில் சேர் போட்டு உட்காந்துக்கின்னு புறாவுக்கு தீனி போட்டுட்டு துப்பாக்கியில் சுட்டுக்கிட்டு இருப்பாரு. அது உண்மையிலே எனக்கு வந்து மைக்கேல் ராஜ் இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இன்னொரு ட்விஸ்ட் வந்துச்சு. மைக்கேல் ராஜ் அவர் கிடையாது, மைக்கேல் ராஜ் வேற ஆளுன்னு சொன்னோன்னே வேற ஆள் இது யார் இருப்பாங்க, விஜயன் இருக்கிறாரு, இன்னும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திரங்கள் இருக்காங்க, அவங்க யாராச்சும் இருப்பாங்கன்னு தான் நான் உண்மையிலே ப்ரொடக்ட் பண்ணேன். ஆனால் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் சார் தான் அந்த மைக்கேல் ராஜ். உண்மையிலே அது எனக்கு ரொம்ப ட்விஸ்டாக இருந்துச்சு. இந்த படத்தில் வந்து அவர் ஸ்மல் ஸ்மக்லிங் மேனாக இருப்பார். ஆனால் எந்த தப்பு தான் பண்ண மாட்டார். ஆனால் இருந்தாலும் ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த பொண்ணு வந்து அவர் எதுக்கிறதுக்கே ஆளே கிடையாது. எல்லாருமே அவரை வந்து மரியாதை கொடுப்பாங்க. அவர் பண்ணுற தொழிலை வச்சு அவர் இவர்கிட்ட போனால் அவர் கொன்றுவார், வேற எதுவும் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர்த்துக்குள்ளே டச்சே பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டரான நம்ம ராதா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள போய் கைது பண்ண போவாங்க அரசு வாரண்டோட. இதை பார்த்துட்டு அவங்க நேர்மையை பாராட்டி இவங்க இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராதா ரவி அண்டு வினு சக்கரவர்த்தி குரூப் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது சீலாவை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுவாங்க. ஆனால் விஜயகாந்த் சார் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னை எதிர்த்திருக்கு ஒரு பெண்ணு கூட இந்த உலகத்தில் பிறக்கல, ஆனால் ஒரே ஒரு பொண்ணு பிறந்திருக்கிறா, அவள் இன்ஸ்பெக்டராக இருக்கிறா, அவளை நான் லவ் பண்ணுறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு பெருந்தன்மையோட சொல்லுவார். சொன்னோன்னே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே அப்படியா, சரி ஓகே, ஒரு போலீஸை லவ் பண்ணுறது ஒரு பெரிய ஆபத்தான விஷயம், நம்மெல்லாம் ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருக்கோம், ஈஸியாக நம்ம மாட்டிக்கிறதுக்கு நீயே வழிவகுத்து கொடுக்காத அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு பிரிய ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தினோட மொத்த கதையும் கூட. இந்த படத்தில் வந்து லீட் ரோல் வந்து நம்ம Captain விஜயகாந்த் சார் அவர்கள் தான் இந்த படத்தில் லீட் ரோலு. அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில செம்ம ஸ்மார்ட்டாக இருப்பார் மனுஷன். அப்பயே நம்ம வந்து அதாவது என்னன்னா, எந்த ஒரு கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்க அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போல் இந்த படத்தில் வந்து கருப்பு வைரமாக வந்து நடிச்சிருக்காரு நம்ம தலைவர். அது போல் அந்த சண்டை காட்சிகள் எல்லாம் வேற லெவல் பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. அது குறிப்பாக சொல்லணும்னா அந்த கிளைமேக்ஸ் அந்த தீயில இருக்கிற சண்டை காட்சியெல்லாம் வேற லெவல் டூப்பே இல்லாமல் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பாராட்டியே ஆகணும். அது போல் இந்த படத்தில் வந்து பாடல்கள் ஒன்று ஒரு சுமாராக ஒரு இருந்தால் கூட ஓரளவுக்கு நல்லா கேட்கும்படியாக தான் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் மணிவண்ணனோட டைரக்டர் அப்படிங்கிறதுனால தான் நான் ரொம்ப விரும்பி பார்த்தேன் அந்த படத்தை. இந்த படம் வந்து ரொம்ப மோசமான படம்லாம் கிடையாது, சூப்பரான படம், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அந்த பியும் கூட அந்த படத்தினுடைய ஸ்டோரி வந்து வேற லெவல் இருக்கும். சில லாஜிக் மிஸ்டேக் இந்த படத்தை இருக்க தான் செய்யுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்மக்லிங் இருக்கக்கூடிய ஜனகராஜ் தான் விஜயகாந்த் சாரை, ராதாவை அண்டு ரெண்டு பேர்த்தையும் எடுத்து வளர்த்துறவர். அவர் வளர்த்தனோடனே ஒன்று போலீஸாகவும் இன்னொன்று ஸ்மக்லிங்க்கும் போயிடுறாங்க. இதுக்கு இடையில வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேரும்போது எனக்கு படத்து பர்சனலாகவே இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தினோட கிளைமேக்ஸ் தான். எனக்கு கிளைமேக்ஸ் ஏன் எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மக்லிங் பண்ணுறக்கூடிய ஆள் வந்து கடைசியில் எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தண்டனை என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஆனால் இந்த படத்தில் அதெல்லாம் பண்ணுறதில்ல. இந்த படத்தில் ஒரு ட்விஸ்டான ஒரு கிளைமேக்ஸ் இருக்குது. அந்த கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் அந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் எனக்கு விஜயகாந்த் சார் சாப்பிட்டுட்டு இருப்பார், அந்த சீன் சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தில் வந்து ஜனகராஜ் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் நடிச்சிருப்பாரு, ஒரு ரெண்டு மூணு சீனில் வருவார். விஜயன் வந்து ஒரு நல்ல போலீஸ் அதிகாரியாக அந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. அது போல் இந்த படத்தில் வந்து இவர் நம்ம செந்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஒரு சின்ன ரோல் தான், அப்படி ஒன்றும் பெருசாக காமெடியெல்லாம் இந்த படத்தில் எதுவுமே கிடையாது. இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு காமெடி உள்ள படம் தான். ஆனால் ஆக்ஷன் ஃபுல் ஆக்ஷன் இருக்கும் அந்த படத்தில். இந்த படத்தில் நடிச்சுக்கிற எல்லாருமே சூப்பராக நடிச்சிருப்பாங்க. குறிப்பாக வந்து வினு சக்கரவர்த்தியினோட கேரக்டர் நல்லா இருக்கும். அவர் வந்து இந்த படத்தில் கமிஷனராக நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் ஒரு ஐட்டம் சாங்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சாங் இந்த படத்தில் வச்சிருப்பாரு மணிவண்ணன். கிளைமேக்ஸில் ஒரு செம்ம டான்ஸோட வச்சிருப்பாரு பாருங்க, அதுதான் உண்மையிலே வேற லெவலு. உண்மையிலே அது நல்லாவும் இருந்துச்சு. டிஸ்கோ சாங்கினோட டான்ஸ் செமையாக இருக்கும் இந்த படத்தில். அது போல் ராதாவுக்கு இந்த படத்தில் நல்லா வெயிட்டான கேரக்டர் கொடுத்து நல்லா ரெண்டு மூணு ஃபைட் ரெண்டு ஃபைட் கொடுத்துருப்பாங்க இந்த படத்தில்.
அதுபோல் விஜயகாந்த் சாரினுடைய கெரியரில் உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படிங்கிற படம் வந்து ஒரு நல்ல மிக முக்கியமான படம். இது வந்து நூறு நூற்றம்பது நாள் பக்கமாக ஓடி நல்ல ஓரளவுக்கு வெற்றியான படம் தான் இந்த படம். ரொம்ப மோசமான படம்லாம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த படத்தில் டெஃபினெட்லி இருக்கும். இனிமேல் வரக்கூடிய படங்களில் வந்து நம்ம விஜயகாந்த் சாரை புதுவிதமாக பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ நாள் இதெல்லாம் பழைய படங்கள், எழுபத்தஞ்சு படங்கள் வரல ஒரு நடிச்சது பழைய படங்கள் லிஸ்ட்டில் நம்ம வச்சுட்டோம். எழுபத்தஞ்சுக்கு மேலே இப்போ வந்து ஒரு சென்டரான ஒரு செக்மெண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். செவன்ட்டி ஃபைவ் வரலும் அவர் வந்து ஒரு ஓல்டு மூவிஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் செவன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஒன் டென் அந்த ரேஞ்சில் ஒன் ஹண்ட்ரட் Captain பிரபாகரன் வரலும் நம்ம வந்து ஒரு மிடில் மிடில் ரேஞ்ச் வச்சிடலாம். Captain பிரபாகரனுக்கு அப்புறம் வந்து எடுக்கிற படங்கள் போகலாம், புது படங்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம சென்டர் மீடியத்தில் இருக்கோம். இது நம்ம விஜயகாந்த் சார்னுடைய ரசிகர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, தொண்டர்களாக இருந்தீங்கன்னா, விசிறிகளாக இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து விஜயகாந்த் சார்னுடைய தீவிரமான ஒரு ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மீதி இருக்கிற படங்களை நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்கிறதுக்கு நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனல் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வழி உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி.